இந்த ஆம்பளை துணை போயிருச்சுன்னா வாழ்க்கையே போயிருச்சுன்னு நினைக்கிறாங்க. தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். கணவன் இழந்த அந்த ரூத்து இன்னொரு திருமணம் செய்கிறா, அதற்கும் தேவனே உதவி செய்கிறார். அது ஒரு நல்ல கணவன். அந்த வழியில இயேசு வராருங்க. ஹல்லேலூயா. அதான் சந்ததி, இயேசு பிறந்த சந்ததி பாருங்களேன். எல்லாம் ஆகாததும் உடஞ்சதும் தோற்று போனதும் ஆடு மேய்ச்சிட்டு இருந்ததும் வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். ஆனா தேவன் கையில வந்தா எல்லாமே பெஸ்ட். அதுதான் நம் தேவன் இயேசு. இயேசு எங்கிருந்து பிறக்கிறார் பாருங்க, எந்த சந்ததியில பிறக்கிறார் பாருங்க. பாக்குறதுல மக்கள், நான் எப்ப சரியாகறனோ, எப்ப நான் கரெக்ட் ஆகிறனோ, எப்ப நான் இந்த பாவத்திலிருந்து வெளியே வரணும், எப்ப நான் சரியா நம்ம சுயம் சுயம் சுயம். நீங்க அவ்வளவு சரியாயிர முடியுமா? நீங்க முயற்சி பண்ணி நீங்க வாழ்க்கையில முன்னேறிட முடியுமா? முயற்சி பண்ணி உங்க பாவத்திலிருந்து வெளியே வந்துட முடியுமா? முயற்சி பண்ணி உங்க இருதயத்தை மாத்திர முடியுமா?